வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். சோபகிருது வருடம் தை மாதம் இரண்டாம் தேதி பதினாறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் உத்திரட்டாதி. இன்றைய திதி காலை பதினோரு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சஷ்டி, பிறகு சப்தமி. இன்றைய யோகம் அமிர்த யோகம். இன்று திருவள்ளுவர் தினம், மாட்டுப் பொங்கல். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. குளிகை மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ஆயில்யம், மகம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு விரயஸ்தானமான பனிரெண்டாவது இடத்துல இருக்கிறதும் விரயஸ்தானாதிபதியான குரு பகவான் உங்கள் ராசியிலேயே இருக்கிறதும் சிறப்பு. பொழுதுபோக்கிற்காக சிலர் அதிகமாக செலவு செய்வீங்க, அதனால ரொம்ப டென்ஷனாக இருப்பீங்க. வீட்லேயும் ஒரு சலசலப்பு இருக்கும், ரொம்ப செலவு பண்ணுறீங்கன்னு கோபதாபங்கள் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. நல்லா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த வாஷிங் மிஷின், கிரைண்டரு, மிக்சி இந்த மாதிரி பொருட்கள்லாம் கூட சிலர் வீட்டில் பழுதாகி அது ஒரு செலவை கொடுக்கும். எளிதில் இன்னைக்கு உணர்ச்சி வசப்படுவீங்க. வீண் விரயங்கள் இல்லாமல் பார்த்துக்குங்க. வரவும் அதிகமாகவே இருக்கும். பெண்களுக்கு பேங்க் பேலன்ஸ் எல்லாம் காலியாகலாம். சிக்கனத்தை கடைபிடிக்கிறது நல்லதுங்க. மாணவர்கள் விலை உயர்ந்த பொருட்களெல்லாம் களவு போகலாம், அதில் கவனமாக இருக்கணும். மொபைல் ஃபோன், பர்ஸ் எல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு வெளிநாட்டு தொடர்பெல்லாம் சிலருக்கு ஏற்படும். பணப்புழக்கம் தாராளமாகவே இருக்கும். உடல் நலத்தில் எந்த குறையும் இருக்காதுங்க. நண்பர்களால் உதவியும் நன்மையும் நடக்கும். சிலர் திடீர் பிரயாணங்கள்லாம் மேற்கொள்ளக்கூடும். வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பாக கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக இருக்கும். எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்கிறது நல்லதுங்க. உடல்லையும் தெம்பில்லாமல் ஒரு மந்த நிலையாக இருக்கும். மருத்துவ செலவு கூட சிலருக்கு ஏற்படலாம். பிடிக்காதவர்களால் மன கஷ்டங்கள் கூட வரலாம். சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியுங்க. இன்னைக்கு பெரிய மனிதர்களால் நன்மைகளும் நடக்கும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்களெல்லாம் உங்களுக்கு சாதகமானதாக தான் இருக்கும். வேலையிலையும் டென்ஷன் இருக்காது. காப்பி நிற உடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை காப்பி நிறம். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இன்னைக்கு சந்திரன் லாபஸ்தானமான பதினோராவது இடத்துல இருக்கிறதும் ராசி அதிபதி சுக்கிரன் ஏழாவது வீட்டில் இருந்து ராசியை பார்க்கறதும் சிறப்பு. லாபங்கள் அதிகமாக இருக்கும். மூத்த சகோதரரால உதவிகளும் நன்மைகளும் நடக்கும். வியாபாரம் லாபகரமாக நடந்து பெரிய வருமானத்தை கொடுக்கும். தொழில்கள் தொழில் முறைகள் எல்லாம் இன்னைக்கு சிறப்பாக இருக்குங்க. கற்ற வித்தைகளுக்கு ஏற்ப ஆதாயங்கள் கிடைக்கும். இன்னைக்கு பணம் சம்பாதிக்கிற வழிமுறைகள்லாம் தெரிஞ்சுக்கிருவீங்க. சிலர் உங்ககிட்ட கடன் கேட்கலாம், நீங்களும் அவங்களுக்கு கொடுத்து உதவி பெரிய ஆறுதலை அடைவீங்க. உங்களால் முடிஞ்ச உதவிகளையும் செய்வீங்க. பகைவரையும் வெல்லக்கூடிய திறமைகள் எல்லாம் இன்னைக்கு இருக்குங்க. பெண்களுக்கு புதிய ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். பெற்றோர்கள் பெருமிதப்படும்படியான விஷயங்கள்லாம் நடக்கும். ஆடம்பரமான வாழ்க்கை அமையுங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு பொது சேவையில ஈடுபடுவீங்க. வீர விளையாட்டுக்கள்ல வெற்றி பெற்று பரிசுகளை வெல்வீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு போட்டிகளில் சிறப்பாக வெற்றி பெற்று பரிசுகளை பெறுவீங்க. அலுவலகத்தில் கூட சிலருக்கு சிறப்பான முன்னேற்றமும் பேரும் புகழும் இருக்குதுங்க. வழக்குகள்லையும் சாதகமான சூழ்நிலைகள் இருக்கும். இன்னைக்கு காப்பி நிற ஆடை சிறப்புங்க. ரோஹிணி நட்சத்திரக்காரங்க சூரிய நமஸ்காரம் செஞ்சு காரியங்களை செஞ்சீங்கன்னா சிறப்பாக முடியும். விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் பொழுது கவனமாக இருக்கணுங்க. கீழே விழுந்து உடையிறது, காசு கொடுத்து வாங்கியிருப்பீங்க, அதிகமான விலை கொடுத்து வாங்கி அது ஒரு நிமிஷத்தில் விழு விழுந்து உடஞ்சி போகிற சூழல்கள்லாம் இருக்கும். கவனமாக இருங்க. சில பொறாமைக்காரர்களால் வீட்டில் தேவையில்லாத குழப்பங்கள்லாம் வரலாம். வீட்டு விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட பேசாமல் இருக்கிறதே நல்லதுங்க. பொருளாதார முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க லலிதா தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். உடல் ஆரோக்கியமெல்லாம் சிறப்பாக இருக்குங்க. பெற்றோரோட அன்பும் பாசமும் பாதுகாப்பான உணர்வை கொடுக்கும். வீட்டில் சந்தோஷமான சூழ்நிலைகள் இருக்கும். உங்களோட பண வரவுல எந்த தடையும் இருக்காதுங்க. சந்தன நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சந்தன நிறம். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இன்னைக்கு சந்திரன் பத்தாவது இடமான கர்மஸ்தானத்துல இருக்கிறதும் ராசி அதிபதியான புதன் ஏழாவது இடத்துல இருந்து ராசியை பார்க்கறதும் சிறப்புங்க. உங்களோட நல்ல எண்ணங்கள்லாம் நிறைவேறும். முழுமையான முயற்சிகள்லாம் கண்டிப்பா வெற்றியை கொடுக்கும். சிலருக்கு அரசாங்க அனுகூலங்கள்லாம் இருக்கு. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் இன்னைக்கு நல்லாவே இருக்குங்க. பொருளாதாரத்திலையும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உடல் நலம் மனநலம் இரண்டும் அற்புதமாக இருக்கும். விரும்பிய உணவை உண்டு மகிழ்ச்சியாக இருப்பீங்க.
சொந்த பந்தங்களோடையும் சுற்றத்தார் நட்போடையும் சேர்ந்து இருந்து மகிழ்ச்சியாக இன்னைக்கு பொழுத கழிப்பீங்க. பெண்களுக்கு தொழில் முறையில் செல்வம் சேரும். நல்ல லாபமான தொழில் சிலருக்கு அமையும். உடன்பிறப்பாலையும் யோகம் பெறக்கூடிய அற்புதமான நாளாக இருக்குதுங்க. மாணவர்களுக்கு சிலர் பார்ட் டைம் வேலை செஞ்சு நிறைய பணம் சம்பாதிப்பீங்க. அரசாங்க உதவிகள் எல்லாம் கிடைக்கும். சிலர் வீர விளையாட்டுக்கள் எல்லாம் இன்னைக்கு ஈடுபடுவீங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க லலிதா தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்கினா சிறப்பாக முடியும். இன்னைக்கு நாள்பட்ட வியாதிகள்லாம் மாற்று மருத்துவத்தால் குணமடையக்கூடிய அமைப்பு இருக்கு. செல்வ நிலையிலும் உயர்வை பெறுவீங்க. உங்களோட பொறுப்புகளை உணர்ந்து சிறப்பாக செயல்படுவீங்க. சுற்றி இருப்பவர்களால் சந்தோஷம் ஏற்ப ஏற்படுங்க. சந்தன நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு காளியம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு எதுலையுமே கவனமாக இருக்க வேண்டிய நாளுங்க. விளையாட்டுக்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். போக விரும்பிய இடங்களுக்கு கூட போக முடியாமல் தடைகள்லாம் ஏற்படலாம். பிரயாணங்களையே தவிர்க்கிறது நல்லதுங்க. சண்டை சச்சரவுகள்ல இருந்து ஒதுங்கியே இருங்க. நீல நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு சங்கரனை வழிபட்டு காரியங்களை துவங்கினா சிறப்பாக முடியும். பண வரவுல இருந்த தடைகள்லாம் விலகி மகிழ்ச்சியை கொடுக்கும். சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பண வரவு, பொருள் வரவு அதெல்லாம் இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். இழந்த பொருட்களை மீட்கும் அமைப்பு இன்னைக்கு இருக்குதுங்க. லைட் பச்சை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் இன்று பாக்கியஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல இருக்கிறதும், குடும்பஸ்தானம் தனஸ்தானம்னு சொல்லப்படுகிற இரண்டாம் வீட்டை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. பாக்கியஸ்தானத்தில் அமரும் ராசி அதிபதி இன்னைக்கு எல்லா பாக்கியத்தையும் கொடுக்கும் அமைப்பு இருக்குங்க. பூர்வீக சொத்துக்களால் லாபமும் வருமானமும் நல்லாவே இருக்கும். ஏதாவது வில்லங்க இருந்தால் கூட விலகி இன்னைக்கு நல்ல சுமூகமான விஷயங்கள்லாம் நடக்கும். ராஜயோகத்தை பெறும் அதிர்ஷ்டம் கூட இன்னைக்கு இருக்குது. ஆன்மீக உணர்வு அதிகமாக இருக்கும். தந்தையாரோட உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. தந்தையார்கிட்ட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள்லாம் விலகி இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். பெண்களுக்கு முன்னோர்களோட சொத்துக்களால் இன்னைக்கு நன்மை அடையக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கு. தந்தையாரோட உதவியும் அன்பும் அதிகமாக இருந்து உங்களுக்கு ஆனந்தத்தை கொடுக்கும். மாணவர்கள் கல்வியால் நன்மை அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்களின் உதவியையும் பெறுவீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க சங்கரனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியுங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றி மகிழ்ச்சியாக இருப்பீங்க. பணப்புழக்கமும் நிறையவே இருக்கும். சிலர் கைமாற்றாக வாங்கிய பணங்களை கொடுத்து நிம்மதி அடைவீங்க. சிலர் உங்களை தேடி வந்து உதவிகள்லாம் செய்யலாம். இளம் பச்சை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க.
பூச நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு சிறப்பு பூஜைகள் எல்லாம் கலந்துக்கிட்டு உங்கள் வேண்டுதல் எல்லாம் நிறைவேற்றிக்குவீங்க. நினைச்ச காரியங்கள்லாம் நினச்சபடி நிறைவேறும். புதிய முயற்சிகள்லாம் இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். மனசுக்கேற்ற வாழ்க்கை அமையுங்க. உதவி செய்யும் எண்ணங்கள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு கந்தனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். நண்பர்கள் அல்லது தெரிந்தவர்களோட உதவிகள் உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும். காரிய தடைகள் அகலும். தனவரவில் ஏற்பட்ட தடைகள் கூட இன்னைக்கு எதுவுமே இருக்காதுங்க. வியாபார முன்னேற்றமும் சிறப்பாக இருக்கும். இளஞ்சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் இளஞ்சிவப்பு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் அஷ்டமத்தில் இருந்து சந்திராஷ்டமத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால பேச்சுக்களில் வார்த்தைகளை விட்டுறாம கவனத்தோடு இருக்கிறது நல்லதுங்க. துடுக்குத்தனமான வார்த்தைகளை நிறுத்திக்கிறது நல்லது. மற்றபடி அன்றாட வேலைகளில் சிறப்பாக ஈடுபடலாம். அடுத்தவர் மீது கவனம் செலுத்துறதை விட்டுட்டு உங்களோட வேலையில் கவனத்துடன் ஈடு ஈடுபடுவது நல்லதுங்க. பொருள்கள் விற்பது வாங்குவது போன்ற வியாபாரம் நல்லாவே நடக்கும். எல்லா தொழிலையுமே இன்னைக்கு வியாபாரம் சிறப்பாகவும் வருமானம் நிறையாவும் இருக்குங்க. லாபங்களுக்கு குறை இருக்காது. பெண்களுக்கு தேவையற்ற கருத்துக்களை சொல்கிறத தவிர்த்துட்டு உங்களோட செயல்களில் கவனத்தை செலுத்துனீங்கன்னா தேவையில்லாத மன கஷ்டங்கள்லேருந்து தவிர்க்கலாம். மாணவர்களுக்கு தேவையில்லாத சண்டைகள் நடக்கிற இடங்களில் நீங்கள் நிற்காம அங்கேருந்து நகர்ந்து போயிடுறது நல்லதுங்க. உங்களை தேடி பிரச்சனைகள் வரலாம், கவனத்தோடு இருங்க. வீர விளையாட்டுக்கள் விளையாடும் பொழுதும் கவனமாக இருக்கிறது நல்லது. மக நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை செய்வது சிறப்பாக இருக்குங்க. இன்னைக்கு ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் இருக்கும். பெரிய மனிதர்களை சந்தித்து உங்களோட காரியங்களை நிறைவேற்றுக்கிறீங்க. கோரிக்கைகள்லாம் நிறைவேறுங்க. தோழர்கள் உங்களுக்கு நண்பர்கள் நல்ல உதவியாக இருப்பாங்க. நிறைய உதவிகளை செய்வாங்க. தோள் கொடுப்பான் தோழன்கிற மாதிரி நடந்துக்கிடுவாங்க. சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. பூர நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை செய்கிறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய இருந்தால் கூட செய்கிறதுக்கு மனசும் உடலும் ஒத்துழைக்காதுங்க. சோம்பேறித்தனமாக இருக்கும். சிலருக்கு ஆரோக்கிய குறைவும் ஏற்படலாம். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க சத்யநாராயணனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு நல்ல விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். பொறாமைக்காரர்கள்லாம் விலகி போயிடுவாங்க. போட்டிகளில் வெற்றி பெற்று பரிசுகளை வெல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குதுங்க. பண பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடும். வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு.
கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் இன்று ஏழாவது இடமான மீனராசியிலிருந்து ராசியை பார்க்கிறதும் ராசி அதிபதி புதன் நான்காவது இடத்திலிருந்து குருவால பார்க்கப்படுறதும் சிறப்பு. இன்னைக்கு வாழ்க்கை துணையோட ஆரோக்கியம் நல்லா இருக்கும். காதல் விவகாரங்கள் வெற்றியை கொடுக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு வரன் பற்றிய செய்திகள் கிடைக்குங்க. தை பிறந்தா வழி பிறக்குங்கிற மாதிரி இந்த தை மாசத்துல நிச்சயதார்த்தமோ அல்லது திருமணம் பற்றி பேசி முடிவு பண்ணுறதோ இதெல்லாம் சிறப்பாக நடக்கும். ஜவுளித்துறையில் இருக்கிறவங்களுக்கும் வியாபாரம் சிறப்பாக நடக்குங்க. மங்கள நிகழ்ச்சிகள்லாம் கலந்துக்கிருவீங்க. பெண்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை நல்லாவே இருக்கும். கருத்து வேறுபாடுகள், ஈகோ இதெல்லாம் இல்லாமல் ரொம்ப அந்யோன்யமாக இருப்பீங்க. குடும்பமும் சிறப்பாக இருக்குங்க. மாணவர்கள் மனதை ஒருநிலைப்படுத்துறது நல்லது. வேண்டாத எண்ணங்கள் தோன்றக்கூடும். சிலர் காதல்லாம் மாட்டிக்கிற கூடும். கவனமாக இருங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க சத்தியநாராயணை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் நல்லாவே இருக்கும். நண்பர்கள் உதவியாக இருப்பாங்க. சுய கௌரவம் அதிகமாகவே இருக்கும். பொது சேவையில் இருக்கிறவங்கெல்லாம் இன்னைக்கு புகழ் பெறக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குதுங்க. வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க கணபதியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்று வீணான குழப்பங்களும் சங்கடங்களும் ஏற்படும். தேவையற்ற மனஸ்தாபங்கள் கூட வரலாம். சிலர் வார்த்தைகளில் அதிகமாக பேச்சில் கவனத்தோடு இருக்கிறது நல்லதுங்க. நிதானம் தேவை. மறதி அதிகமாக இருக்கும். பொருள்களை வச்ச இடம் தெரியாமல் தேட நேரிடலாம். மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க ஓம் சக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். முக்கியமான பிரயாணங்களெல்லாம் இன்னைக்கு செஞ்சால் பிரயாணங்களால் நன்மைகள் நடக்கும். கவனத்தோடு போயிட்டு வரணுங்க. வீண் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் நிலையெல்லாம் இன்னைக்கு ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்தில் வயிற்று வலி போன்ற பிரச்சனைகள் வரலாம். ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்று ஆறாவது இடமான மீன ராசியில இருக்கிறதும் குரு பகவான் ராசியை பார்த்துட்டு இருக்கிறதும் சிறப்பு. இன்னைக்கு சொந்த தொழில் வைத்திருக்கிறவங்க எல்லாம் அதிகமாக தொழிலில் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். சாதனங்கள் அல்லது கடைகள் உள்ள பொருட்கள் பழுதாகலாம். சிலருக்கு தலைவலி, உடல்வலி போன்ற தொந்தரவுகள் கூட இருக்கும். கையிருப்பு கரையும். கடன் வாங்கி சமாளிக்கும் சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். மாமன் வழியில் சிலருக்கு உதவிகள் இருக்குங்க. தாயாரோட வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் அமைதியாக இருக்கிறது நல்லது. விட்டு கொடுத்து போயிருங்க. பொருளாதாரமும் கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழலில் தான் இருக்கும். வியாபாரத்தில் சற்று மந்த நிலை காணப்படலாம். பெண்களுக்கு தாய்வழி உறவினரிடம் மனத்தாங்கல் ஏற்படலாம். கவனமாக இருங்க. அவர்கள் செய்யும் சில விஷயங்கள் உங்களுக்கு எரிச்சலை கொடுக்கலாம். பொறுமையாக இருக்கிறது நல்லதுங்க. மாணவர்களுக்கு பெற்றோர்களிடம் தர்க்கம் பண்ணாமல் அவங்களோட ஆலோசனைப்படி நடக்கிறது நல்லதுங்க.
சித்திரை நட்சத்திரக்காரங்க ஓம் சக்தியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு தேக ஆரோக்கியம்லாம் சிறப்பாக இருக்கும். வீட்லேயும் வெளியிலையும் ஒரு சந்தோஷமான மனநிலையில் இருப்பீங்க. வேலை இடத்துல ஸ்ட்ரெஸ் எதுவும் அதிகமாக இருக்காது. பண வரவு நல்லாவே இருக்குங்க. ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப கவனமாக போய் வர்றது நல்லதுங்க. இளம் வயதினர் வண்டி வாகனங்களில் சாகசம் செய்கிறது, வீலிங் பண்ணுறது அதெல்லாம் செய்யாமல் இன்னைக்கு கவனத்தோட வண்டி ஓட்டுங்க. வீண் சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாமல் அமைதியாக இருக்கிறதும் நல்லது. ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். ரொம்ப நாளாக நீங்கள் கண்ட கனவுகள்லாம் இன்னைக்கு நிறைவேறும். ஆசைப்பட்ட பொருட்கள்லாம் வாங்குவீங்க. வீட்லேயும் தேவைப்பட்டதை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வேலையில் இருக்கிறவங்க அதிகாரிகளோட பாராட்டை பெறுவாங்க. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்று பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது இடத்துல இருக்கிறதும் குரு பகவான் குடும்பஸ்தானமான ரெண்டாவது வீட்டை பார்க்கறதும் சிறப்பு. இன்னைக்கு பிள்ளைகளால் பெருமை அடைவீங்க. குடும்பம் அமைதியாக ஒற்றுமையாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்று வேறுபாடுகளெல்லாம் மறைஞ்சு நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பீங்க. பத்திரிகை துறையில் இருக்கிறவங்கெல்லாம் இன்னைக்கு பெரு நல்ல விஷயங்கள் கிடைக்கப்பெறுவாங்க. நிறைய அவங்களுக்கு விஷயங்கள் செய்திகள் எல்லாம் கிடைக்கும். சோசியல் மீடியா போன்றவர்களுக்கெல்லாம் இன்றைக்கி ஏற்றமான நாளாக இருக்குங்க. உங்களோட யோசனைகளை கேட்டு மற்றவர்கள் நடப்பாங்க. புத்திசாலித்தனம், அறிவு கூர்மையால் பாராட்டப்படுவீங்க. தாத்தா பாட்டியோட அன்பும் பாசமும் இன்னைக்கு அதிகமாகவே இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இன்னைக்கு அயராது உழைக்க வேண்டியது இருக்குங்க. பெண்களுக்கு சுப வார்த்தைகளால் அடுத்தவர்களோட ஆசைகளை பெறுவீங்க. சிலருக்கு வாக்கு பலிதம் ஏற்படக்கூடும். நல்ல வார்த்தைகளை பேசுறது நல்லதுங்க. மாணவர்களுக்கு ஆராய்ச்சி படிப்பில் முன்னேற்றத்தை பெறுவீங்க. உயர்கல்வி மாணவர்கள் சிறப்பை பெறுவீங்க. விசாக நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். தன வரவில் ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பாக இருக்குங்க. பழைய பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். வரவிற்கும் செலவிற்கும் சரியாக இருக்கும். மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. அனுஷ நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு முருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். கோயில்களில் நடைபெறும் சிறப்பு பூஜைகள் எல்லாம் இன்னைக்கு கலந்துக்கிருவீங்க. கௌரவம் அந்தஸ்தெல்லாம் உயரும். பெரிய மனிதர்களோட சந்திப்பு இன்னைக்கு ஏற்படும். விவசாய பொருட்களால் லாபம் அதிகமாகவே இருக்குங்க.
நீல நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வாரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். பொருளாதார வளர்ச்சி நல்லாவே இருக்கும். கார்மெண்ட்ஸ் தொழில் தொழிலில் இருக்கிறவங்கெல்லாம் அது இல்லது அல்லது அது சார்ந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய சிறப்பான நாளாக இருக்குது. சிலருக்கு அதிர்ஷ்டம் அடிக்கும் அமைப்பு இருக்குது. அடுத்தவருக்கு உதவி செஞ்சு ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க. பச்சை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு நான்காம் இடமான மீன ராசியில சந்திரன் இருக்கதும் மீன ராசிக்கும் தனுசு ராசிக்கும் அதிபதியான குரு பகவான் ராசியை பார்க்கிறதும் சிறப்பு. இன்று அசையும் அசையா சொத்துக்களால் உங்களுக்கு வருமானம் இருமடங்காகும். தாய் வழி உறவினரோட உதவிகள் எல்லாம் இருக்கும். வண்டி வாகனங்கள் வாங்கும் யோகமெல்லாம் சிலருக்கு இருக்குதுங்க. கல்வி நிறுவனங்கள் நடத்துகிறவங்கெல்லாம் சிறந்த முன்னேற்றத்தையும் நல்ல லாபத்தையும் பெறுவாங்க. ஸ்டேஷனரி பொருட்கள் விற்பனை கூட நல்ல லாபத்தை கொடுக்குங்க. வாழ்க்கையில் எடுத்த குறிக்கோளை நோக்கி முன்னேறுவீங்க. கார் போன்ற வாகன வசதிகளை பெறுற யோகம்லாம் இன்னைக்கு இருக்குதுங்க. பெண்களுக்கு வீடு மனை வாங்கும் யோகம் ஏற்படும். தாயாரோட உதவியும் உறவும் நிம்மதியை கொடுக்கும். தாயாரோட வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் விட்டு கொடுத்து போகிறது நல்லதுங்க. மாணவர்களுக்கு உயர்கல்வியும் முன்னேற்றமும் சிறப்பாகவே இருக்கும். ஆசிரியரோட பாராட்டுக்களை பெறுவீங்க. சக மாணவர்களும் உறுதுணையாக இருப்பாங்க. மூல நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு துர்க்கையை வழிபட்டு காரியங்களை செய்கிறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு அழகுலையும் பேச்சிலையும் அடுத்தவரை கவர்கிற கவர்கிற மாதிரி இருப்பீங்க. பார்ப்பவர்கள் மிச்சும்படியான வாழ்க்கை இருக்கும். இல்லத்தில் நல்ல காரியங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள்லாம் தோன்றும். புறம் பேசுகிறவங்கெல்லாம் இன்னைக்கு அடங்கி போவாங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. பூராட நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு சக்தி கணபதியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். சில முக்கியமான பெரித பெரிய மனிதர்களெல்லாம் சந்தித்து நன்மைகளை பெறுவீங்க. வேலையில் இருக்கிறவங்க மேலதிகாரிகளோட உதவிகளையும் பெறுவீங்க. நண்பர்களோட உண்மையான அன்பு இன்னைக்கு வெளிப்படும். கொஞ்சம் கர்வத்தை வெளிப்படுத்துவீங்க. இன்னைக்கு வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்குங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு உங்களுக்கு அனுபவம் கை கொடுக்கும். புதிய முயற்சிகள்லாம் வெற்றியை கொடுக்கும். குடும்பத்தில் உள்ளவங்க கிட்ட பாசத்தை வெளிப்படுத்துவீங்க. உங்களோட அருமையை அவங்களும் புரிஞ்சுக்கிடுவாங்க. சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஆறு. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் மூன்றாவது இடமான மீன ராசியில இருக்கிறதும் குரு பகவான் கர்மஸ்தானமான பத்தாவது வீட்டை பார்க்கிறதும் சிறப்பு. இன்னைக்கு சகோதரர்களுக்குள்ள ஏற்பட்ட சண்டை சச்சரவுகள்லாம் விலகி சமாதானமாக இருப்பீங்க. எதையுமே தைரியமாக முன்னெடுத்து செஞ்சு நல்ல பேர் வாங்குவீங்க.
செல்வந்தர்களோட சகாயமும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. வேலைக்கு அல்லது திருமண முயற்சியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு வெற்றிகரமான விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. அக்கம் பக்கத்தினர் ரொம்ப அனுசரணையாக நடந்துக்கிடுவாங்க. இன்னைக்கு விருந்தினர் வருகையும் இருக்கும். அவங்கள உபசரித்து சந்தோஷமாக இருப்பீங்க. விரும்பிய உணவை விரும்பிய இடத்துல உண்டு மகிழக்கூடிய வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். பெண்களுக்கு சுறுசுறுப்பாக செயல்பட்டு வெற்றிகளை பெறுவீங்க. உங்களோட கருத்து அறிவு சார்ந்ததாகவும் அனுபவம் சார்ந்ததாகவும் இருக்குங்க. மாணவர்களுக்கு முயற்சி திருவினையாக்கும். முயன்றால் முடியாதது எதுவுமே இல்லைங்கிறத இன்னைக்கு நிரூபித்து காட்டுவீங்க. ரொம்ப உதவியாக இருப்பீங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். வம்பு வழக்குகள் எல்லாம் இன்னைக்கு வெற்றிகளை பெறுவீங்க. சிறப்பாக செயலாற்றி அடுத்தவரோட பாராட்டை பெறுவீங்க. ஒருவருக்கு தேவையான நேரத்தில் உதவி செஞ்சு புகழப்படுவீங்க. மதிப்பும் மரியாதையும் உயரும். சிகப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. திருவோண நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு சிவபெருமானை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு முன்னுக்கு பின்னு முரணாக பேசி காரியங்களை கோட்டை விட்டுடுவீங்க. எதுலையுமே நினச்சபடி சரியாக செஞ்சுக்க முடியாமல் செய்துக்க இயலாமல் போகலாம். வீட்டில் சின்ன விஷயங்களை கூட பெருசுபடுத்தி சஞ்சலப்படுவீங்க. பொறுமை அவசியமுங்க. ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை துவங்கினீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு உடல் நலமும் மனநலமும் நல்லாவே இருக்கும். ரொம்ப நாளாக நீங்கள் பட்டுக்கிட்டு இருந்த கஷ்டங்கள்லாம் விலகி நிம்மதியை கொடுக்கும். வேண்டுதல்கள் நிறைவேறும். தான தர்மங்கள் எல்லாம் ஈடுபாடு உண்டாகும். வஸ்திர தானம் செய்கிறது சிறப்பு கொடுக்குங்க. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு இன்னைக்கு யோகத்தை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சிகப்பு. அதிர்ஷ்ட எண் எட்டு ஒன்பது. கும்பராசி. கும்பராசிக்கு இரண்டாவது இடத்துல சந்திரன் இருக்கிறதும் ராசிக்கு பதினோராவது இடமான தனுசு ராசியை குரு பார்க்கிறதும் சிறப்பு. இன்னைக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றி திருப்தியாக இருப்பீங்க. குடும்பத்தாரோட ஆசைகளையும் இன்னைக்கு நிறைவேற்றி வைப்பீங்க. விலையுயர்ந்த பொருட்களெல்லாம் வாங்குவீங்க. பண வரவில் ஏற்பட்ட தடைகளெல்லாம் இன்னைக்கு அகலும். தடை இல்லாமல் பண வரவு நல்லா இருக்கும். நீண்ட நாள் நிலுவையில் இருந்த தொகையெல்லாம் இன்னைக்கு கைக்கு கிடைக்குங்க. குடும்பம் அமைதியாகவும் நல்ல குதூகலமாகவும் இருப்பீங்க. கணவன் மனைவி உறவு நிலையும் சிறப்பாக இருக்கும். சிலருக்கு கண் பார்வையில் சிறு கோளாறு ஏற்படலாம், கவனமாக இருங்க. பெண்களுக்கு இன்னைக்கு வேலையில் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம், ஊர் மாற்றம் போன்ற சூழல்கள்லாம் இருக்கும். அதுக்குரிய முன்னேற்பாடுகளை செய்கிறதுக்கு மும்முரமாக இருப்பீங்க. பழைய கடன்கள் தொல்லை ஏதாவது கொடுக்குமான்னா எந்த தொல்லையும் இருக்காதுங்க. மாணவர்கள் கவனத்தோடு இருந்தாலே கல்வியில் நல்ல முன்னேற்றம் அடையலாம். வார்த்தைகளில் வெளிப்படையாக இருக்கிறது அவசியங்க.
அவிட்ட நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். கணவன் மனைவி கருத்து ஒற்றுமையெல்லாம் நல்லா இருக்குங்க. பெரியவர்களால் பாராட்டப்படுவீங்க. உடல் நலம் நல்லா சீராகவே இருக்கும். பல நாள தொல்லை கொடுத்துக்கிட்டு இருந்த விஷயம்லாம் நல்ல முடிவுக்கு வரும். மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்றைக்கி வேலைகளில் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லதுங்க. எலக்ட்ரிக் பொருட்களில் வேலை செய்கிற பொழுது கவனத்தோடு இருக்கணும். உடல்நிலையிலையும் கொஞ்சம் தொந்தரவாக தான் இருக்கும். மனசுலையும் அலுப்பும் சலிப்பும் இருக்கும். குழந்தைகளோட விஷயத்துலையும் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு கந்தனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். பொருள் வரவு நல்லா தான் இருக்கும். பொது வாழ்வில் புகழ் கூடுற மாதிரி இருக்கும். வசதி வாய்ப்புகள் எல்லாம் அதிகமாகும். பாக்கிகள் எல்லாம் இன்னைக்கு வசூலாகும். வியாபாரம் நல்ல லாபமாக இருக்கும். சிலருக்கு பு புதிய சொத்துக்கள் சேரும் அமைப்பெல்லாம் இருக்குது. இன்றைக்கி வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் வயலட் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில் இருக்கிறதும் ராசி அதிபதி குரு பகவான் இரண்டாவது இடமான குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதும் சிறப்பு. குடும்பம் நல்லா மகிழ்ச்சியாக இருக்கும், ஒற்றுமையாக இருக்கும். உங்களோட உடல் நலமும் மனநலமும் சிறப்பாகவே இருக்கும். பெரிய அதிர்ஷ்டம் அடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. சுவையான உணவெல்லாம் கிடைக்கும். வாழ்க்கை துணையோட அதிக அன்பாக இருப்பீங்க. புதிய சொத்து சேர்க்கை சிலருக்கு ஏற்படும். ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்குவீங்க. இன்னைக்கு மந்திர உச்சாடனங்கள்லாம் உங்களுக்கு மனசுக்கு தைரியத்தையும் தெம்பையும் கொடுக்கும். ஆன்மீக நாட்டமும் பக்தியும் அதிகமாகவே இருக்கும். சொன்ன சொல்ல இன்னைக்கு தவறாமல் சொன்னபடி செய்து காட்டுவீங்க. பெண்களுக்கு விலை உயர்ந்த பொருட்கள்லாம் இன்னைக்கு பரிசாக கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் முன்னின்று நடத்தி வைப்பீங்க. கோயில் திருப்பணிகளுக்கு உதவி செய்வீங்க. மாணவர்களுக்கு நண்பர்களால் நன்மைகள் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பிரச்சனைகளெல்லாம் சமாளிக்கிற ஆற்றலெல்லாம் உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியுங்க. செல்வ நிலையில் உயர்வடைவீங்க. பெரிய லாபங்கள் இருக்குது. எந்த தொழில் செய்கிறவங்க இருந்தாலும் இன்னைக்கு வருமானம் அதிகமாக இருக்குங்க. விரும்பிய வசதிகள்லாம் இன்னைக்கு உண்டாகும். செல்வம் சேரும். வராதுன்னு கைவிட்ட பணமெல்லாம் இன்னைக்கு கைக்கு கிடச்சி மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். தான தர்மங்கள் எல்லாம் இன்னைக்கு ஈடுபாடு அதிகமாக இருக்கும். உதவின்னு யார் கேட்டு வந்தாலும் உங்களால் முடிஞ்ச அளவு உதவிகளை செஞ்சு மகிழ்ச்சி அடைவீங்க.
இறைவனோட கருணை உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்குதுங்க. சிலர் குலதெய்வ வழிபாடு செய்வதற்குரிய முன்னேற்பாடுகள்லாம் செய்வீங்க. கரு நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. ரேவதி நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். சிலருக்கு கல்வியில் ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கி நல்லபடியாக பரீட்சை எழுதி நிறைய மார்க் வாங்கக்கூடிய சூழல்லாம் இருக்குது. மனசில் இருந்த பாரம் குறையும். சிலர் வீட்டை பழுது பார்க்குற சூழல்லாம் இருக்கும். பராமரிப்பு வேலைகள் எல்லாம் தொடங்குவீங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. ஆலிவ் பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நீலம். அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.